ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 48. தொகுதி 7. தாரணை. மனதை பரம்பொருள் மீது ஒருமுகப்படுத்தும் யோக பயிற்சி. பாடல் 575. நிரம்பிய ஈரைந்தில் ஐந்திவை போனால் இறங்கி விழித்திருந்து என் செய்வை பேதாய். வரம்பினைக் கோலி வழிசெய்குவார்க்கு குரங்கினைக் கோட்டை பொதியலுமாமே. பொருள்: உடம்பில் நிறைந்திருக்கின்ற 10 வாயுக்களில் 5 வாயுக்களான பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் எனும் இவற்றின் சக்தி குறைந்து போனால் ஐம்புலச் செயலும் சரிவர இயங்காமல் போகும். இந்த வாயுக்களின் சக்தி குறைந்த பிறகு யோகதவம் செய்ய வேண்டும் என்ற தெளிவு வந்து என்ன பயன் மூடனே? யோக நெறியில் பிராணாயாமத்தில் கூறிய முறையை கடைபிடித்து சுவாசக்காற்றை அடக்கி ஆளும் வழி அறிந்தவர்களுக்கு உயிரெனும் குரங்கை ஓடிவிடாதபடி உடம்பாகிய கோட்டைக்குள் நிறுத்தி கட்டுப்படுத்த முடியும். ஆகவே வரும் முன் காப்பது சிறப்பு. Meaning: Among the 10 vital layers that pervade the body, if the energies of the five prana, Apnan, Vyanan, Udhanan, and Samanan, begin to diminish, the functioning of the five senses will also falter. Only after this decline arises the clarity that one must undertake yogic austerities. But what use is it then, O ignorant one? For those who follow the path of yoga and adhere to the methods of pranayam, mastering the regulation of breath, they gain the ability to restrain the life force, likened to a monkey, from fleeing, and instead keep it contained within the fortress of the body. Therefore, to safeguard it before it escapes is true wisdom. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.